பனித்துளி இருக்கிறது. இந்த பனித்துளி வந்து ஒரு வைரத்தை பார்த்து கேட்டதாம், என்கிட்ட இருக்கிற மாதிரி கலர்கள்லாம் உன்கிட்ட இருக்கா? பனித்துளியின் மேல் சூரிய ஒளி பட்டவுடன் ஒரு நிறப்பிரிகை அடைகிறது, வானவில் தெரிகிறது. இது பனித்துளி, அது வைரம். வைரத்தை பார்த்து கேட்குது, காற்று அடிக்கிறது, பனித்துளி விழுந்து விடுகிறது. இது ஒரு கதை சின்ன. அப்புறம் ஒரு ஆறும் கடலும் சேருகிறது. ஆறு ஆறு கடலை பார்த்து அண்ணேன் என்று சொல்கிறது. தம்பி ஊரில் என்ன விசேஷம் அப்படின்னு கேட்குது. அண்ணே நான் வந்து இப்போதானே வந்தேன், நீங்கள் தம்பி அண்ணேன்ற நம்ம பேசுகிறோம், இந்த இது ஊரில் எந்த பக்கமும் இல்லைண்ணே. இதுதான் கதை. ஆறு வந்து மலைகளில் உருவாகி பல நிலங்களிலும் கலந் கடந்து கடலுக்கு வருகிறது. சின்ன விஷயங்களில் கூட ஒரு கதையை உள்ள சொல்லி கொண்டு போகக்கூடிய ஒரு தமிழொலி அவர்களுக்கு நீங்கள் இன்னைக்கு பார்த்தோம் சிலப்பதிகாரம் பற்றி ஒரு இது உரையிடைப்பட்ட பாட்டுடை செயல், இதை மட்டும் எடுத்து வச்சுட்டு போறார் தமிழ்வழி. அப்ப சிலப்பதிகாரம் எதுவாக இருக்கும்? இசை நாடகம். தமிழிசை நாடக மரபின் கடைசி சொத்து சிலப்பதிகாரம். ஏனெனில் அங்கே ஒருத்தன் கதை சொல்லி கொண்டிருப்பான், அரங்கம் இருக்கும், இடையிடையே கதை போய் கொண்டிருக்கும் அப்படின்ட்டு. இது வந்து ரோமாபுரியினுடைய இந்த இசை நாடகங்களின் மரபின் தொடர்ச்சி, இல்லை இங்கிருந்து தான் அங்கே போயிருக்குன்னு சொல்லியிருப்பார். அதே போல் தமிழர் சமுதாயம், நீங்கள் குடும்பம், தனிச்சொத்து, அரசு உருவான கதையை அந்த ஏங்கல்ஸினுடைய கட்டுரையை தமிழர் சமுதாயத்துக்கு எவ்வாறு பொருத்தி பார்க்கலாம் அப்படின்னு அந்த அவருடைய இதை படிக்க படிக்க நிறைய போய்கிட்டே இருக்கு. பொது உடைமை கவிஞர் தான் அவர், ஆனால் அவருடைய எழுத்து வந்து விரிவாகிட்டே போது அவருடைய படத்தை திறந்து வைத்திருக்கின்றோம். மார்க்சியமும் சூழலியமும் இன்னைக்கு வந்து மிக தீவிரமாக எல்லா இடங்களிலும் பேசப்படக்கூடிய ஒரு தலைப்பாக இருக்கிறது. ஜூன் அஞ்சு வந்து வேர்ல்டு என்விரான்மெண்டல் டே. அதனுடைய land restoration, desertification and drought resilience, இதான் இந்த ஆண்டுக்கான முழக்கம். நிலங்களை பாதுகாக்க வேண்டும், பாலைவனமாயதலை தடுக்க வேண்டும், வறட்சியை இருந்து மீள வேண்டும். இதுதான் வந்து அதனுடைய இது. இன்னைக்கு வந்து மிகப்பெரிய தாக்குதலுக்கு உள்ளாகிட்டு இருக்கு. காப்னுடைய காங்கிரஸ் ஆஃப் பார்ட்டிஸ் அப்படின்னு ஒரு மீட்டிங் நடக்குது.
பிரேசிலினுடைய அமேசான் காடுகள் தான் மூணு பிரச்சனை. ஒன்று கிளைமேட் சேஞ்ச், இன்னொன்று வந்து பொல்யூஷன், இந்த ரெண்டு நாள் வரக்கூடிய விளைவுகள். இதுதான் இன்னைக்கு வந்து என்வாயன்மெண்ட்டை மிக தாக்குதலுக்குள்ளாகுது. மார்க்ஸ் என்ன சொல்லியிருக்கார் என்று நாம் பார்த்துருக்கலாம். மெட்டபாலிக் ட்ரிஃப்ட் அப்படின்லாம் சொல்கிறாரு. அவர் காலத்தில் இந்த சுற்றுச்சூழல் கே கேடே வந்து ஆயிரத்தி எண்ணூறுக்கு அப்புறம் தான் ஆரம்பிக்குது, தொழில்துறைக்கு அப்புறம் தான் ஆரம்பிக்கிறது. அவர் மீது குற்றச்சாட்டுகள் விழுகிறது. தொழில்துறையை மிக உற்பத்தியை ரொம்ப பெருக்க வேண்டும் என்ற நோக்கிலே இருந்தார், மனித மைய கோட்பாட்டோடு இருந்தார். ஆனாலும் அவர் சொல்லியிருக்கிறார், அந்த காலத்தில் ஒரு இயற்கையின் அங்கமாக நாம் இருக்கிறோம். இதெல்லாம் இன்னைக்கு நம்ம பேச ஆரம்பித்திருக்கிறோம். நாம் கட்டாயமாக பேச வேண்டும். ஏனெனில் ஆப்பிரிக்காவில் விடும் புகை இங்கிலாந்தினுடைய முதலாளியின் சுற்றுச்சூழலை பாதிக்கும். இந்த பேக்ரவுண்டில் தான் இந்திரா காந்தியினுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ஸ்டாக்ஹோம் உரை, poverty is the main polluter of environment, we know how you become rich அப்படின்னு சொல்லிச்சு. ஜி எட்டு நாடுகளினுடைய தலைவர்களை பார்த்து ஒரே ஒரு பெண்மணி தான் கலந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் எவ்வாறு இவ்வளவு பெரிய வள வளர்ந்த நாடுகளாக மாறினீர்கள் என்று தெரியும். உடைமை உள்ளவருக்கும் உடைமை இல்லாதவருக்கும் இடையே உள்ள இடைவெளிதான் சுற்றுச்சூழல் கேடு அப்படின்னு. அதெல்லாம் இன்னைக்கு நாம் மீண்டும் பேச வேண்டும். இந்திரா காந்தியினுடைய ஒரு இருபது பாயிண்ட் அதெல்லாம் இன்று நாம் மீண்டும் பேச வேண்டும். ராபர்ட் கால்டுவெல் பற்றி நாம் பேசியிருக்கோம். இலக்கணத்தை அடிப்படையாக வைத்து லாங்குவேஜ் ட்ரீயை எவ்வாறு உருவாக்குவது என்று பேசிய அடையாள அரசியலும் விடுதலை அரசியலும் இன்னைக்கு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. அது நாம் விரிவாக விவாதிக்க வேண்டும். நீங்கள் தரவுகளெல்லாம் பார்த்தால் தலித் அட்ராசிட்டிஸ் வந்து டுவெல் பர்சன்ட் கூடியிருக்கு, எஸ்டி அட்ராசிட்டி பதிமூணு பர்சன்ட் கூடியிருக்கு. ஹானர் கில்லிங் பொலிட்டிக்கலாகவும் ராஜா தோழர் தான் சொல்வார், அம்பேத்கர் வந்து பொலிட்டிக்கலி we are ஈக்குவல்ன்ட்டார். எல்லாருக்கும் ஒரு ஓட்டு, அந்த ஒரு ஓட்டு போட்டால் ஒரு ஓட்டாக எண்ணப்படும். ஆனால் சோசியலி ஈக்குவலா, அதுதான் கேள்வி. அதுக்கு அடைவது நாம் எப்படி? அந்த விடுதலைக்கான அரசியல் பற்றி நாம் இப்போது பேசியிருக்கோம். கவிதை இன்று ராமசாமி தோழர் மிக அருமையாக ஒரு மரபார்ந்த கவிதையினுடைய போக்குகள்லாம் எப்படி இருக்கு, தோழர் ஆனந்தகுமார் தோழர் வந்து கதைகளினுடைய போக்கெல்லாம் சொன்னாங்க. பின்னைக்காலனியம், அது அவங்களுடைய மரிஜாவியை, அது ரெண்டு புத்தகங்கள் வெளியாகிருக்கு. தலித் அமைப்புகளெல்லாம் மரிஜாவி படுகொலையை ஒரு ஆவணப்படுத்தி போட்டிருக்காங்க. அதுக்கு மறுப்பு நூலும் வந்திருக்கிறது. சிபிஐஎம்எல்லேருந்து ஒரு மறுப்பு நூலும் வந்திருக்கு. நாம் அதை பற்றி குறித்து பேசலாம். அதில் ஒரு கேள்வி என்னவென்றால், இதுவரை ஒரு வழக்கும் பதிவாகவில்லை.
எத்தனையோ பேரை படுகொலை செய்யதாக கூறப்படுகிறது. ஆனால் ஒரு வழக்கு கூட பதிவாகவில்லை. ஏன் பதிவாகலை அப்படின்ற ஒரு கேள்வியோடு இந்த இரு புத்தகங்களையும் நாம் வாசித்து விட்டு அதை பற்றி பேசலாம். அந்த அவங்க சொன்ன கதையில் கூட டெரன்ஸ் சாமுவேல் சொன்ன சொல்ல சொன்ன எழுப்பின கேள்விகளெல்லாம் நாம் மீண்டும் எழுப்ப வேண்டும். அவருடைய படைப்புகளெல்லாம் நாம் வாசிக்க வேண்டும். அதில் துளசிபாயி அப்படின்னு பாரதி ஒரு கதை எழுதியிருப்பார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில். பாயின்னு தான் முடிச்சிருக்கணும், ஈன்னு ஒரு சுழிச்சு விட்டுருப்பார். ஏன் அப்படின்றது அக்பரை முதல் முன்னிறுத்துவார். அக்பர் தான் இந்திய சமூகத்தில் சதியில் ஒரு பெண் விருப்பமில்லை என்றால் அவ்வாறு சதியில் தள்ளுவது குற்றம் என்று சொன்னவர். இந்திய சரித்திரத்திலேயே அக்பர் தான் முதல் முதலில் சொன்னார். அதனால்தான் பாரதி வந்து சிவாஜியை கொண்டாடும் போது நாம் அக்பரையும் சேர்த்து கொண்டாட வேண்டும் என்று சொன்னார். அதனுடைய கதை அதான். ஒரு இஸ்லாமிய மன்னன் அப்சுல் கான், அப்சுல் கான் தான் நினைக்கிறேன், அவன் வந்து ராஜபுத்திர இளவரசியை ஒரு திருடர்களிலிருந்து காப்பாற்றியிருப்பான். ஒரு மோதிரத்தை அவளுக்கு பரிசாக கொடுத்து செல்வான், போருக்கு செல்வான். போர் நான்கு மாதங்கள் நடக்கும், முடிந்து வருவான். சதியில் ஒரு பெண்ணை தள்ளி கொண்டிருப்பார்கள். இவன் வந்து அக்பரின் ஒரு தளபதி அப்சல் கான் போய் வந்து அங்கே சொல்லுவான், அக்பரின் சட்டத்தின்படி பெண்ணுக்கு விருப்பமில்லை என்றால் சதியில் தள்ளக்கூடாது என்பான். அங்கு பிராமணர்கள் தள்ளி கொண்டிருப்பார்கள். ராஜபுத்திர மங்கை அவள். அங்கே போய் சண்டை போட்டு அவளை மீட்டு கொண்டு வருவான். அப்சல் கான் என்ன செய்வான், மறுநாள் உங்கள் வீட்டில் கொண்டு போய் விடுறேன்பான். இவனுக்கு காதல் இருக்கிறது, ஆனால் அவள் இந்து பெண், எப்படி கா நம்ம வெளிப்படுத்துவது? அவள் மறுநாள் நம்ம இருவரும் திருமணம் செய்து கொள்வோம், இருவரும் சேர்ந்து போய் எங்கள் அம்மா அப்பாவை பார்ப்போன்பா. இதோட கதை முடிஞ்சிடும். இதில் என்ன செய்கிறார், இன்டர் ரிலீஜியஸ் மேரேஜ் கொண்டாடுறார். ஒரு விதவை பெண்ணிற்கு மறுமணம் கொண்டார். சதியை பற்றி எழுதுகிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் ஷெல்லிதாசன் என்ற புனைப்பெயரோடு எழுதுகிறார். இப்போ இப்போ இந்த நல்லா சொன்னாங்க, அந்த சர்ப்ளஸ் மேனுக்கு வந்து என்ன செய்வாங்கன்னா அம்பேத்கர் சொல்றது, ஒன்று துறவியாக வேண்டும் அவன், இல்லை வென்றால் சிறுமியை கல்யாணம் பிடிக்க வேண்டும். இதுதான் சர்ப்ளஸ் மேனை தீர்ப்பது. அகமண முறையில் சர்ப்ளஸ் உமனை விடோவராக்குவது, இல்லை சதியில் வீழ்த்துவது. சர்ப்ளஸ் மேனை சிறுமியை கல்யாணம் செய்ய சொல்வது அல்லது துறவரம் பூண்டுவது. இது குறித்து பாரதி ஒரு கட்டுரையும் எழுதியிருக்கிறார், காந்தியும் எழுதியிருக்கிறார்.
ஒரு வயது கீழே உள்ள விதவைகள் வந்து ஆயிரத்தி ஐநூறு பேருன்னு இப்படி டேட்டாஸ் கொடுத்துட்டு போவார். காந்தி என்ன சொல்வார்? இந்த விதவைகளின் எண்ணிக்கையை குறைப்பது மறுமணம்தான் என்றாலும் என் மனம் ஒத்துக்கவில்லை, நான் வந்த கலாச்சாரத்தின் அடிப்படையில் நான் ஒத்துக்கவில்லை, திருமணம் முடிக்காமலேயே இருந்து விடலாம், என்னுடைய சொந்தக்காரங்களும் அப்படிதான் நினைப்பாங்கன்றார். பாரதி ஒரு கேள்வியை கேட்பார், பெண் விதவைகளின் எண்ணிக்கையை குறைக்க வேண்டும் என்றால் காந்தி ஆண் விதவைகளின் எண்ணிக்கையை கூட்டுகிறீர்களே, you are wrong அப்படின்பா. இந்த பிரச்சனையெல்லாம் அதில் காந்தி பாரதியினுடைய இதில் இருக்கும். பெண் இன்னைக்கு வந்து பெண்ணினுடைய பிரச்சனைகள் நம்ம நிறையா பதினஞ்சு பர்சன்ட் தாக்குதல் கூடியிருக்கு. இன்றைக்கி டேட்டாஸ் பார்த்தோம்னா கிரைம் ரிப்போர்ட்டில் பதினஞ்சு பர்சன்ட் தாக்கியிருக்கு. டௌரி டெத்தாக இருந்தாலும் சரி, இல்லை நேற்று கூட தமிழ் இந்தில் ஏழாயிரம் குழந்தை திருமணங்கள் தடுக்கப்பட்டுள்ளதுன்னு வந்திருக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு மெரைட்டல் ரேப்னு ஒரு காலம் இருக்குது. கல்யாணம் முடித்த மனைவியாக இருந்தாலும் அவளுடைய அனுமதி இல்லாமல் அவரை அவரோட உறவு கொள்ளக்கூடாது. அதற்கு எல்லா நாடுகளிலும் சட்டம் இருக்கிறது. ஐம்பது நாடுகளில் சட்டம் இல்லை. அதில் ஒரு நாடாக இந்தியா இருக்கின்றார். மெரைட்டல் ரேப் டுவெண்ட்டி பர்சன்ட் நடக்குது. டொமஸ்டிக் வைலன்ஸ் எண்பத்தாறு சதவீத பெண்கள்கிட்ட கேட்குறாங்க, உன் புருஷன் அடிக்கிற சரியா? சரிதான்றாங்க, தப்புன்னு சொல்லவே இல்லை. முப்பது பர்சன்ட் டொமஸ்டிக் வைலன்ஸ் கூடியிருக்கு. அதே போல் trafficking, human trafficking and prostitution மொத்த உலகத்தில் எவ்வளோ நடக்குதோ அதில் டுவெண்ட்டி பர்சன்ட் இந்தியாவில் நடக்குது. இதெல்லாம் நாம் வந்து அன்றாட பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிக்கிறோம். இதெல்லாம் டேட்டாஸ், இதெல்லாம் நம்மளுடைய கலை இலக்கியத்தில் உள்ளே வர வேண்டும். இதெல்லாம் மிக அற்புதமாக செய்தது. சிறார் முகாம் வந்து மிக அருமையாக இருந்தது. தந்திரமா மந்திரமா என்ற ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அதில் பெரியார் குமார் அவர்கள் செய்திருந்தார்கள். தீகா வந்து அதை நல்லா செய்கிறாங்க, மாநிலம் முழுக்கவே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அறிவியலையும் பகுத்தறிவும் நாம் கைவிடக்கூடாது. அவர்கள் வந்து மிக தீவிரமான பிரச்சாரத்தை குறைத்து விட்டார்களோ என்ற ஒரு எண்ணம் கூட இருக்கிறது. ஆனால் தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் மூலம் சிபிஎம் நல்லா செய்கிறார், நாமும் அதை எடுக்க வேண்டும். அறிவியலுக்கென்று நமக்கு ஒரு பெரிய இயங்கக்கூடிய அமைப்புகள் இல்லை. அனைத்து இந்திய முற்போக்கு பேரவை இருக்கிறது, ஆனால் அது ஒரு பேருக்கு இருக்கிறதாக இருக்கிறது. எனவே அறிவியலை நாம் எடுத்து செய்ய வேண்டும். இதெல்லாம் இன்னைக்கு நாம் பிரச்சனைகளாக இருக்குது. இந்த விளிம்பு நிலை பிரச்சனையெல்லாம் பால் சிறுபான்மையினர் தான் பேசலை, நம்ம மற்ற எல்லாத்தையும் பேசியாச்சு. பால் சிறுபான்மையினர் இன்னைக்கு வந்து ஒரு ரெயின்போ ப்ரைடு ப்ரைடு ஊர்வலம் என்று எல்லாம் நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். இப்போது விவாதத்தில் கூட விசித்ரா கார்த்திகுமாருடைய பிரச்சனையில் கூட ப்ரைடுன்னா என்ன, என் பொண்ணு செ சென்னை போயிருந்தா, இன்றைக்கி நான் ரெயின்போ ஊர்வலத்தில் கலந்து போகிறேன்டா, என்னடா எதுக்குற அவங்களோட உரிமையை ஏன் மறுக்கிறாங்க?
அவங்க அப்படி விரும்பினா போக வேண்டியதானே. இது வந்து இன்னைக்குள்ள யூத்தினுடைய ஒரு எண்ணமாக இருக்கிறது. அதில் நம்ம ஆனால் இன்னைக்கு உலகம் எப்படி இருக்கிறது? காசா போர் நடக்கிறது. ஒரு நம்மளுடைய சதீஷ், கோயம்புத்தூர் சதீஷ் வந்து காசா போர் பற்றிய கவிதைகளை எழுதியிருக்கார். இன்னும் வெளிவரல. காமு தோழர் தான் அதை ஒருங்கிணைத்திருக்கார். மிக காத்திரமாக ஏறக்குறைய முப்பத்தி ஏழாயிரம் பேர் இறந்திருக்கிறார்கள். ஆயிரத்தி ஐநூறு இஸ்ரேலியர்கள், பாலஸ்தீனர்கள் மட்டும் முப்பத்தைந்தாயிரம் பேருக்கு மேல் இறந்திருக்கிறார்கள். ஏழு மாதங்களுக்கு மேலாக நடைபெற்றது. உக்ரைன் போர் அது இரண்டு வருடங்களுக்கு மேலாக நடைபெறுகிறது. ஐந்து லட்சம் பேர் காயமாகவும் இறப்பும் அடைந்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இறப்பு வந்து மூணு லட்சம் இருக்குன்றாங்க. இதெல்லாம் இன்னைக்கு இது இருக்கிறது. பசி கொடுமை, இந்தியாவினுடைய நிலைமையை நம்ம ஏற்கனவே பார்த்தோம். நூற்றி பதினொன்றாவது இடம் வேர்ல்டு ஹங்கர் இண்டெக்ஸினுடைய இதில். இதெல்லாம் இன்றைய பிரச்சனைகளாக இருக்கிறது. நம்மளுடைய பிரச்சனைகளை நாம் நிறையாக பேசிவிட்டோம். ஒரு சமீபத்த நிகழ்வு, வைகாசி அனுசம் நட்சத்திரத்தில் திருவள்ளுவர் பிறந்தார் என்று நேற்று கொண்டாடப்பட்டிருக்கிறது முந்தா நாள். அதற்கு தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்தின் அனைத்து அடுத்த கூட்டங்களிலும் ஒரு தலைப்பு காவியா காவிமயமாகும் திருவள்ளுவர், இல்லை இதை போல ஒரு தலைப்பில் நாம் உரையாட வேண்டும். ஏன்னா இன்னைக்கு சொன்னாங்களே, செம்மொழியினுடைய இயக்குனர் சந்திரசேகரன், அவரை குறித்து திருச்சியில் நடந்த நம்மளுடைய செயற்குழுவில் ஒரு தீர்மானம் போட்டிருந்தோம். அதை வந்து என்சிபிஹெச் மதுரை போனப்ப ஒரு மொழியியல் சார்ந்த முத்து, ஒரு பேர் என்ன, அருள், இன்னொரு இன்னொருத்தங்க வந்து நான் ஒரு பேராசிரியர், செம்மொழியில் வேலை பார்த்தவர், முத்துராமலிங்கம்மா பசும்பொன் பசும்பொன் வந்திருந்தார். அவர் வந்து சந்திரசேகரனை பற்றி நீங்கள் எதுவும் சொல்லியிருக்கிறீர்களா தான் உடனே ப்ரெஸ் நியூஸை காட்டினோம். உடனே ஃபார்வர்ட் பண்ணிட்டார். அவருடைய ஹையர் அஃபீஷியல்ஸ்க்கெல்லாம் ஃபார்வர்ட் பண்ணியிருக்கார். சந்திரசேகரன் கலந்து கொண்டிருக்கிறார். ஜி ஆர் சாமிநாதன், அருணாச்சலம் தோழர் இருக்காங்க, அவங்களுடைய கல்யாணத்துக்கு வந்தார். டவுன் பஸ்ஸில் வந்து இறங்கினார். எந்தவித பாதுகாப்பும் வேண்டியதில்லை. நாங்கள் போய் வண்டியில் விடுறோம்னா ஏற்றுக்க மாட்டேன்ட்டார், பஸ்ஸில் தான் போவேன்றார். ஒரு உயர் நீதிமன்ற நீதிபதி போறார். இவர் எத்தனையோ தீர்ப்பு கொடுத்துருக்கார். ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னா பஸ்ஸில் தான் ஏறி உட்கார்ந்தார். எளிமையின் பேரால், ஆடம்பரத்தை வெறுக்கிறேன் என்ற பெயரால் நல்லவர்கள் என்று நம்பிவிடக்கூடாது. ஜி ஆர் சாமிநாதனும் நேற்று கலந்துகிட்டு இருக்கார். அப்ப எளிமை, ஆடம்பரத்தை துறந்தவர், எனவே இவர் நல்லவர் அப்படின்ற ஒரு பொது புத்தியிலிருந்து தூக்கி எறிய வேண்டும். ஜி ஆர் சாமிநாதன் வந்து மிக கொடூரமாக போயிருக்கார். கவர்னர் வந்து நேற்று மயிலாப்பூரில் கோயிலுக்கு சென்றிருக்கிறார். அங்கே திருவள்ளுவருக்கு வெள்ளை உடை உடுத்தப்பட்டிருக்கிறது. இவர் போகிறது தான் எப்படி தெரிஞ்சு போயிருமே. செய்தியாளர் வந்து நீங்கள் கவர்னர் இதில் வந்து காவி உடை போட்டிருக்கீங்க, கோயிலில் வெள்ளை உடை இருக்கே என்னன்னு கேட்டிருக்காங்க. கோவிச்சுட்டு போயிட்டார், பதில் சொல்ல. அப்படி ஒரு நிலைமை வந்து கொண்டு இருக்கிறது. இதில் நம்மளுடைய இன்றைய போக்குகள் நம்ம வந்து ஒரு ஞாபகம் உண்டு பண்ணலான்னு நினைக்கிறேன். யூபியில் ஒரு குரங்கு கூட்டத்தில் ஒரு பெண் குழந்தை ஓடிக்கொண்டிருந்தது. காட்டில் போய் ஃபாரஸ்டில் போய் ஃபோட்டோ எடுக்கிற ஃபோட்டோ ஷூட் ஒரு புதுமண தம்பதிகள் போய் எடுக்காங்க. அப்படி போகும்போது குரங்கோடு ஒரு பெண் குழந்தை ஓடிக்கிட்டு இருக்கு. இவங்க ஃபாரஸ்ட் அஃபீஷியல்கிட்ட சொல்கிறாங்க. ஃபாரஸ்ட் அஃபீஷியல்ஸ் போய் அந்த குழந்தையை எடுத்துகிட்டு வராங்க. குரங்கே விரட்டிட்டு வருது, குரங்கு பட்டாளமே விரட்டுது. வெவ்வேறு ஊர்களுக்கு போனாலும் அங்கேயும் விரட்டி கொண்டு வருது. அந்த குழந்தை நிர்வாணமாக இருக்கிறது. அந்த குழந்தைக்கு முன்னால் தண்ணீரை வைக்கிறார்கள். குனிந்து நக்கி குடிக்கிறது. இது வந்து மனித குழந்தை, ஜெனட்டிக்கால் மனித குழந்தை, ஃபீனோடைபிக்கலி அந்த ஜெனட்டிக் ஜீன் வந்து எக்ஸ்பிரஷன் பண்றது, அதுவும் மனித குழந்தை. ஆனால் ஏன் குரங்கு மாறி இருக்கிறது? பேச்சு பேச தெரியவில்லை, தண்ணியை வைத்தவனை குடித்தது. அப்ப நம்மளுடைய பழைய உண்மைகளுக்கு தான் நாம் வர வேண்டியிருக்கு. சமூக வாழ்வு தான் மனித வா வாழ்வை தீர்மானிக்கிறது. இந்த மனித சமூக வாழ்வு இல்லை என்றால் நீங்கள் மனிதனாக இருந்தாலும் நீங்கள் யாருடன் பழகுகிறீர்களோ அது மாதிரி தான் இருப்பீர்கள். அப்ப மனித சம் இந்த சமூக வாழ்வு முக்கியம். அந்த சமூக வாழ்வு எப்படி இருக்கிறது? தமிழ் ஒளிதான் சொல்வார், என் கூட பிறந்தவன் வறுமையின் குழியில் அதல பாதாளத்தில் துன்பப்படுகிறான், அவன் துன்பத்தை கண்டுகொள்ளாமல் நான் செல்வேன் என்றால் அது சரியல்ல. அப்ப இலக்கியங்கள் எதுவாக இருக்க வேண்டும்? இலக்கியங்கள் வர்ணனைகளும் கற்பனைகளும் மாயாஜால கதைகளுமாக இருந்தால் அது பலூனை காட்டி சிறு குழந்தைகளிடம் ஏமாற்றுவது போன்றாகும். எனவே அவனுடைய பாடை எழுத வேண்டும். அவன் என்ன பாடுபடுகிறானோ அதை எழுத வேண்டும். இது அதுக்கப்புறம் நம்ம ரகுநாதனிடம் வந்தால், ஒரு இலக்கியத்தை பார்க்கும்போது வல்ல வரலாற்றியல் நோக்கோடும் சமூகவியல் நோக்கோடும் அணுக வேண்டும். சிலப்பதிகாரத்தை எடுத்துக்கொள்கிறார். இரண்டாவது நூற்றாண்டில் இயற்றப்பட்டது. இது வந்து வரலாறு, இரண்டிலிருந்து ப நாலு அஞ்சா கூட இருக்கலாம் என்று சொல்லுகிறார். சமூகவியல் நோக்கு என்ன? மூன்று காண்டங்களை கொண்டது. வஞ்சி காண்டம் பின்னால் இணைக்கப்பட்டது என்றார். முப்பது காதைகளை கொண்டது. இருபது காதைகள் தான் சிலப்பதிகாரம். பின்னால் சேர்க்கப்பட்ட பத்து காதைகளும் சேர்க்கப்பட்டது என்றார். என்ன சொல்ல வாகிற வருகிறார்? பரதர்களாக இருந்தவர்கள் மீன் பிடித்து படகுகளை ஓட்டி இருந்தவர்கள் வணிகம் செய்கிறார்கள். அந்த வணிகத்தால் அவர்களுக்கு செல்வம் வருகிறது. அவர்கள் வணிகர்களாக மாறுகிறார்கள். இந்த செல்வம் சோழனின் செல்வத்தை விட அதிகரிக்கிறது. அப்போது நீ பெருசா நான் பெருசா என்ற கேள்வி வருகிறது. அப்படிப்பட்ட கேள்விதான் செங்கோலா துலாக்கோலா என்ற கேள்வி வருகிறது. துலாக்கோல் தான் சிறந்தது, செங்கோல் எங்களுக்கு கீழ் என்று சொன்னதுதான் சிலப்பதிகாரம். இளங்கோவடிகள் யார்? ஆயிரம் பக்கத்திற்கு. அதுல வந்து கண்ணகியினுடைய பூர்வீக கதைகள் எல்லாம் எடுக்கார். தோழர் சொன்னாங்களே நற்றிணையில் உண்ணி மார்பை இழந்த தமிழ் கதைகளில் உண்ணி இருக்கிறது. ஆனால் கண்ணகியை போன்ற ஒரு கதை இல்லை. கண்ணகியை போன்ற நாட்டுப்புற கதைகள் இருக்கிறது. இளங்கோ என்பது கோ என்றால் மன்னன், இளம் என்றால் மன்னருக்கு பின்னர், மன்னர் பின்னர்ன்றது வணிகர் அப்படின்றார். அந்த ப இடையில சொருகின அந்த ப வஞ்சிக்காண்டத்தில் தான் சேரன் செங்குட்டுவனின் தம்பி துறவி அப்படியெல்லாம் ஒரு வணிகத்துக்கும் மன்னன் சரி சத்த சத்திரியனுக்கும் இடையில் ஒரு போட்டி நடந்து வணிகர் தான் சிறந்தது என்று நிறுவிவிட்டார். அதை மறுப்பதற்காக இணைக்கப்பட்டது என்பார். அப்ப நம்மளுடைய முன்னோர்களின் இதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். சமூக வாழ்வுதான் சிந்தனையை தீர்மானிக்கிறது. அந்த சமூக வாழ்வு மாற்றப்பட வேண்டும். ஒரு இலக்கியம் அதற்காக படைக்க வேண்டும். அந்த இலக்கியத்தை எப்படி பார்ப்பது என்றால் வரலாற்றியல் நோக்கோடும் பார்க்க வேண்டும், சமூகவியல் நோக்கோடும் பார்க்க வேண்டும். கைலாசபதிக்கு வரலாம். கைலாசபதி இப்போது இலக்கியங்கள் நாலு வகையாக போகிறது என்றார். ஒரு வகை இன்பத்தை மட்டும் சொல்லிக் கொள்கிறது. ஏன் இன்பம் மட்டும்தான் உலகத்தில் இருக்கான்னா, உலகம் துன்பமயமானதான். என் கதையை படிக்கும்போதாவது அவன் இன்பமா இருந்துட்டு போட்டுவேன், உனக்கு என்னன்றார். சரி எழுதிட்டு போ. இன்னொருத்தர் துன்பமயமாவே எழுதுறார், உலகம் அப்படிதான் இருக்கின்றார். இன்னொருத்தர் இந்த துன்பமயமான உலகத்தை மாற்ற முடியாது, அப்ப என்ன செய்வது? இந்த உலகத்தை பார்த்து வசை மாறி பொழியுங்கள், இந்த உலகத்தை மாற்ற முடியாது என்றார். இன்னொருத்தர் தான் இந்த உலகத்தை மாற்ற முடியும். அம்பேத்கர் சொன்னாரே, கற்பி ஒன்று சேர் புரட்சி செய், அவ்வாறு நீங்கள் செய்தால் இந்த உலகத்தை மாற்றலாம் என்று சொல்லலாம். அந்த வழியைத்தான் நாம் தேர்ந்தெடுக்கிறோம். நம்மளுடைய கலையும் இலக்கியமும் நடைமுறை பிரச்சனைகளை பேச வேண்டும். இன்று இன்று உள்ள பிரச்சனைகள் என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் வருகிறதோ அதை பேச வேண்டும். இந்த சமூகம் மாற்றி அமைக்கப்பட வேண்டும். அதற்காக முடிந்த அளவு இந்த கலை இலக்கியம் வந்து அதற்கு இந்த சமூக மாற்றத்திற்கு உதவ வேண்டும் என்பதே நம்முடைய குறிக்கோள். அந்த குறிக்கோளுக்கு ஸ்தாபனம் மிக வலிமையானதாக இருக்க வேண்டும்.
இந்த இன்னைக்குள்ள பிரச்சனையெல்லாம் பார்த்தோம், சுற்றுச்சூழல், பெண்ணியம் எல்லாமே பார்த்தோம். அதெல்லாம் ஏன் நடக்கிறது? இதுக்கு பின்னால் எது இருக்கிறது? ஒரு பெரிய மிகப்பெரிய சுரண்டல் முறை இருக்கிறது, ஏகாதிபத்திய சுரண்டல் முறை. அதை எதிர்க்க வேண்டும் என்றால் நாம் அதற்கு இணையாக ஒரு பெரும் சக்தியோடு ஒரு மையமாக இருக்க வேண்டும். அந்த மையத்தை நாம் வலுப்படுத்த வேண்டும். ஸ்தாபனத்தை வலுப்படுத்தி நம்முடைய அன்றாட பிரச்சனைகளை கலை இலக்கியத்தின் மூலம் தீர்ப்போம். நன்றி, வணக்கம்.